இப்போ சிறந்த நெல் சாகுபடிக்கான விருது நாராயணசாமி நாயுடு அப்படிங்கிற பேர்ல கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் நம்மாழ்வார் இல்லையா? அவர் வந்து இவர் நாராயணசாமி நாயுடு இப்போ நம்மாழ்வாரை விட பெருசாக செஞ்சுட்டாரா? அதாவது இது வந்து அடையாள நிறுவல்கள். பாரதியாரோட சிலையை வந்து மதுரையில் ஒரு ரவுண்டானால வந்து எடுத்துட்டு அதை தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு வெறும் காலி இருக்கை அந்த திருமலை நாயக்கர் கொண்டு போய் வச்சு அந்த அந்த ரவுண்டானாவை பெருசாக செலவு பண்ணி ஜி ஜி போட்டு ரெண்டு இ ஜி டி போட்டு ரெண்டு இ ஜி டி அப்படிதான் வந்து அந்த கல்லூரிக்கு, அதாவது கல்விக்கூடத்துக்கு பேர் இப்பயும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஜிடி சாலை அப்படின்னு வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல? நாயுடுன்னு நான் வைக்கணும். வச்சு நான் சாவறதுக்குள்ள இந்த நாடை வந்து தெலுங்கு ஆதிக்கம் பிடிச்ச நாடா, தெலுங்கர் நாடா நான் மாத்திட்டு போறேன்ற ஒரு வெறியில அந்த
அந்த விழாவே வந்து ரெட்டியார் சங்கம் தான் நடத்தியிருக்காங்க. ஒரு கபடி போட்டி நடத்தியிருக்காங்க. அதுல கலந்துக்கிற இளைஞர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் இருக்கணும். கலந்துக்கிறவங்களுடைய ஜாதி சான்றிதழை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்க வந்து அதுல பங்கேற்கவே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க.
இதே ஆரிய கடப்பாரை கொண்டு நீ உடைக்கிறேன்னு திராவிடத்தை உடைக்கிறேன்னு சொல்ற, திராவிடத்தை திராவிடம்னு ஏன்டா சொல்ற?
பிராமணர்
திராவிடம்னா யாரு? மலையாளி வர்றானா? கன்னடன் வர்றானா?
கன்னடா
ஒரு வெறும் தெலுங்கு மட்டும்தான் அமைச்சரா இருக்கிறான், நீ என்ன நேரடியா சொல்லு அப்படின்றான். இதைத்தான் தலப்பாடா நான் சொல்லிட்டு இருக்கேன் நான் சீமான்ட்டையும் இந்த தமிழ் தேசியவாதிகள்ட்டையும். திராவிடன் ஒரு இல்ல, ஒரு புண்ணாக்கும் இல்ல, நீங்க நேரடியா தெலுங்கு ஆதிக்கம்னு சொல்லுங்க. எதுக்கு வந்து சுத்தி வளைச்சு நம்மளையும் உட்படுத்தி சொல்ற ஒரு திராவிடத்தைன்னு சொல்றீங்கன்னு நான் சொல்றேன். நான் ஒரு வெறும் நாம் தமிழரை மட்டும் சொல்றோம்னு இதை கடந்து போயிடவே முடியாது. ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவன் சொல்றான், எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, உனக்கு தில் இருந்தா அதை தெலுங்குல சொல்றா, என்ன உனக்கு வந்து நீ என்ன பண்ணும், தெலுங்கு இனவெறி பிடிச்சவன்லாம் தெலுங்குல பேசணும், இங்க எதுக்குடா தமிழ்ல பேசிட்டு இருக்கீங்க?
naam tamilar katchi ஆளுங்க ஒரு தமிழ்நாடுங்கிற ஸ்டிக்கரை பேருந்துலலாம் ஒட்டினாங்க. இப்ப இத திமுக அமைச்சரவையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை ஒட்டணும்னு என்ன அவசியம் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கோம், அதை ஏன் ஒட்டணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
அந்த இடத்துல வந்து வேல்முருகனா நான் குற்றம் சாட்டுறேன். வேல்முருகன்னா அந்த வந்துட்டு தமிழ்நாடுன்னு வைக்கிறதுல இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு அங்க சட்ட சட்டமன்றத்துல கிளப்புறாரு. அது ஒரு அமைச்சர் மொக்கையா வந்து பதில் சொல்றாரு. அந்த தமிழ்நாடுன்னு எழுதிட்டா ஆற்காடு வீராசாமியோட பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு வடசென்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த சேகர் பாபு நாயுடு இருக்கிறார் இல்லையா, சேகர் பாபு, அந்த அவருக்கு வந்து ஜெயசிம்மன் அப்படின்னு ஒரு மகன், அவரை கொண்டு வந்து அடுத்து வந்து தேர்தலில் நிற்க வைக்கலாமான்னு சொல்லிட்டு அறிமுகமெல்லாம் படுத்தி யாரு நம்ம நம்ம ஸ்டாலின் கார்ட்ட அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. K K S S R ராமச்சந்திரனுக்கு வந்து ஒரு பையன் இருக்காப்புல, அவர் பேர் வந்து ரமேஷ். அந்த ரமேஷ் வந்து ஏற்கனவே அதிமுகவுக்கெல்லாம் போயிருந்தாரு. இப்போ அப்பாவும் மகனும் வந்துட்டு ஒத்து ஊதி ஒத்து வந்துட்டாங்க. வந்து அடுத்து அவரை வந்து உருவாக்கலாமான்னு அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏவா வேலு, ஏவா வேலுவோட பையன் வந்து மருத்துவர் அணியில துணைத் தலைவராக இருக்கிறாப்புல. அவர் பேர் வந்து கம்பன். அந்த கம்பனுக்கு வந்து என்ன என்னன்னா வந்து அவரை போலூர் தொகுதியில நிக்க வைக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. வைகோ வந்து என்னைக்குமே வந்து விருதுநகரை விட்டு தாண்டி அவர் போட்டியிட்டது கிடையாது. ஆனா அவங்க பையனை கொண்டு வந்து திருச்சியில நிக்க வைக்கிறாரு. யாரோட சப்போர்ட்ல? கே என் நேரு வந்து இவங்களெல்லாம் விட ரொம்ப முன்னேறி போயிட்டார் அவரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தெலுங்கு ஆதிக்கத்தை மிகப்பெரிய அளவுல திட்டம் போட்டு இந்த வாழ் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த ஸ்டாலின்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை dot O R G.
TNMEDIA நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழக தலைவர் பொதுச் செயலாளர் திரு அதியமான் அவர்கள் இணைந்துள்ளார். அவரோடு பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திமுக பற்றின ஒரு எப்பவுமே ஒரு நிலைப்பாடு என்னன்னா வாரிசு அரசியல். அமைச்சர்களுடைய பிள்ளைங்க எல்லாமே இப்போ திமுகல இணையறாங்களே, இதை பற்றி நீங்கள்?
அந்த அண்ணாதுரை வர்ற காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அரசியலில் வந்து ஒரு வேட்பாளராக நிறுத்தணும்னா அவர் சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை மக்களுக்கு எதுவும் நல்லது செஞ்சிருக்கிறாரா, இல்லைன்னா அவங்க தங்களோட சொத்துக்களை வந்து ரயில்வேக்கோ இல்லை பொது காரியத்துக்கோ ஒரு பேருந்து கட்டுறதுக்கோ எதுக்கோ அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படி ஏதாவது நல்லவரான்னு பார்த்து நிற்கிற வச்ச காலம் வேற. இந்த அண்ணாதுரை வந்த உடனே ஒருத்தரை வந்து கூப்பிட்டு நீ அந்த தொகுதியில் நெல்லு அப்படின்னு சொல்கிறாராம். சொன்னோன்னே இவர் அரசியல் வாசனையே கிடையாது. இவர் வந்து உடனே எதுக்கு இப்போ என்னை வந்து எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, என்ன நிற்கிறதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இவர் சொல்கிறாராம், உங்கள் சாதிக்காரங்க தான் இந்த ஏரியா இந்த தொகுதியில் அதிகமாக இருக்காங்க, அதனால தான் அப்படின்னு. அப்போது உதாரணமாக வச்சுப்போம், ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தாரங்க வந்து ஒரு நாற்பது விழுக்காடு இருக்காங்க ஒரு தொகுதியில்.
ஒரு முப்பத்தெட்டு விழுக்காடு இருக்கிற ஒரு முப்பத்தஞ்சு விழுக்காடு அவனை விட கீழே இருக்கவனுக்கு வந்துட்டு முப்பத்தஞ்சு விழுக்காடு இருக்கிறான். அப்போ என்ன ஆகும்னா, இந்த சாதிக்கே கொடுக்கும்போது அந்த சாதிக்காரன் வந்து டேய் இந்த தடவை நம்ம சாதிக்காரன் வரணும்டா அப்படின்னு அங்கேயே வந்து ஒரு பகை உணர்ச்சி தோன்றிடுதா? அந்த சாதி அரசியலோட உச்சமாக கொண்டு போய் இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. மேலூர்ல குப்பன், அதாவது கக்கன் இருந்தார். என்ன அப்போ கக்கன் இருக்கும்போது அவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் இப்போ ஒரு பறையர் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சாதி எண்ணங்களை தூண்டி வளர்த்ததுல இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழக கருணாநிதிக்கு நிகர் யாருமே கிடையாது. அந்த த இப்போ தமிழர்கள்லையும் வந்து தங்களோட பிள்ளைகளை வந்து மகன்களை கொண்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ டிஆர் பாலு இருக்கிறாரு, பெரியசாமி இருக்கிறாரு, இன்னும் திண்டுக்கல் ஐ பெரியசாமி, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்து குறிப்பாக அது எல்லா மாநிலத்திலையும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு தெலுங்கு தெலுங்கர்கள் ஆள்வது மட்டும் இல்லாமல் தெலுங்கர்களோட அமைச்சர்களே தங்கள் வாரிசுகளை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாற்றி இந்த தெலுங்கு ஆதிக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு விரிவாக்கம் பண்றதுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது தான் இந்த இந்த இடத்துல நான் குறிப்பாக குற்றம் சாட்டுறேன். நான் இந்த சேகர் பாபு நாயுடு இருக்கிறார் இல்லையா, சேகர் பாபு, அந்த அவருக்கு வந்து ஜெயசிம்மன் அப்படின்னு ஒரு மகன், அவரை கொண்டு வந்து அடுத்து வந்து தேர்தலில் நிற்க வைக்கலாமான்னு சொல்லிட்டு அறிமுகமெல்லாம் படுத்தி யாரு நம்ம நம்ம ஸ்டாலின் கார்ட்ட அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து ஏவா வேலு ஏவா வேலுவோட பையன் வந்து மருத்துவர் அணியில துணைத் தலைவராக இருக்கிறாப்புல. அவர் பேர் வந்து கம்பன். அந்த கம்பனுக்கு வந்து என்ன என்னன்னா வந்து அவரை போலூர் தொகுதியில நிற்க வைக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. K K S S R ராமச்சந்திரனுக்கு வந்து ஒரு பையன் இருக்காப்புல, அவர் பேர் வந்து ரமேஷ். அந்த ரமேஷ் வந்து ஏற்கனவே அதிமுகவுக்கெல்லாம் போயிருந்தாரு. இப்போ அப்பாவும் மகனும் வந்துட்டு ஒத்து ஊதி ஒத்து வந்துட்டாங்க. வந்து அடுத்து அவரை வந்து உருவாக்கலாமான்னு அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. கே என் நேரு வந்து இவங்களெல்லாம் விட ரொம்ப முன்னேறி போயிட்டார். அவர் ஒட்டுமொத்தமாக திருச்சி மாவட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கே அடுத்து முதலமைச்சர் ஆகுற அளவுக்கு அவர் வந்து வீரியமாக போய்கிட்டு இருக்கிறாரு. போயிட்டு எங்கேயோ கிடந்த வைகோவை வைகோ வந்து என்னைக்குமே வந்து விருதுநகரை விட்டு தாண்டி அவர் போட்டியிட்டது கிடையாது. என்ன அவர் கொஞ்சம் நாயுடு செல்வாக்கு இருக்கணும், அங்கே தான் நிற்பார். ஆனால் அவங்க பையனை கொண்டு வந்து திருச்சியில் நிற்க வைக்கிறாரு. யாரோட சப்போர்ட்டில்? கே என் நேரு சப்போர்ட்டில். இந்த துரை வைகோ இருக்கிறார் இல்லையா, துரை வைகோவோட சமூகத்துக்கு வந்து நாயுடு சமூகத்துக்கு வந்து எத்தனை சதவீதம் அந்த பாராளுமன்ற தொகுதியில் வாக்குகள் இருக்கும்? நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். இந்த முட்டாள் தமிழர்களுக்கு ஏதாவது தூக்கி பணத்தை இருந்து இந்த அதிமுக காரங்களுக்கெல்லாம் பணத்தை ஏதாவது கொடுத்துட்டு உன்னை நான் எம்பி ஆக்கிறேன் அப்படின்னு அதே மாதிரி ஆக்கி காட்டிட்டாப்புல.
அது வந்து அவருக்கு பண்ணிட்டாரு. யாரு? வைகோவோட வாரிசுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. வைகோவை வந்து தன் கட்சியை கொடுத்துட்டாரு மகன்கிட்ட. நீ பார்த்துக்கடா, அந்த முட்டாள் ஜனங்களுக்கு ஒரு கட்சி தேவை, நான் செத்து போயிட்டாலும் இவங்களை விடக்கூடாதுடா, நம்ம தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த கே என் நேரு தன்னோட பையன் இருக்காப்புல அருண், பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி கொடுத்து அவர் அங்கே வந்து எம்பி சொல்லிட்டேனா. இப்போ வந்து அது அதாவது Sekar Babu, E V Velu, K N Nehru, K K S S R Ramachandran, சரிங்களா? இது இல்லாமல் வந்து ஏற்கனவே வந்து ஸ்டாலின் காரும் அவங்க பையன் ஆக்கிட்டாரு, சரிங்களா? அஞ்சு பேர் வந்து அவங்களோட வாரிசை கொண்டு வந்துட்டாங்களா? கொண்டு வந்ததோடு இல்லாமல் இப்போ நம்ம வந்து இந்த கூ பிச்சாண்டி இருக்கிறாரு, அவர் அவங்களோட வாரிசை கொண்டு வருவார். இன்னும் இன்னொருத்தர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, யாரு? தனலட்சுமி சீனிவாசன், அந்த கல்லூரியெல்லாம் வச்சு நடத்துகிறவர், அவர் ரெட்டியார் சமூகம், அவங்களோட பையன்தான் கதிரவன். அந்த இப்போ கிட்னி மோசடியெல்லாம் நடந்துச்சு இல்லையா, அதுவும் அந்த மணச்சநல்லூர் தொகுதியில் இருக்கிறாப்புல. இப்படி இவர்கள் வந்து இந்த இந்த நாடே நம்மளுக்கு தான்டா. ஏற்கனவே வந்து மதுரைக்கு வந்து ஒரு பட்டத்து இளவரசனை உருவாக்கி விட்டு போயிருந்தாரு நம்ம கருணாநிதி அழகிரிய. அழகிரி வந்து இன்னைக்கும் வந்து கொஞ்சம் அங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்படி இப்படியாக வந்து பார்க்கும்போது மதுரை, திருச்சி, ஏவா வேலு திருவண்ணாமலை, Chennai யில் இவர் ஏற்கனவே வந்து நம்ம இன்னொரு வாரிசு ஒன்று இருக்குது, அவர் தான் வந்துட்டு நம்ம முன்னாடி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவரோட பையன் ஆற்காடு வீராசாமியோட பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு வட Chennai க்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், கலாநிதி. என்ன அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வாரிசு அரசியல் இவர்கள் இவங்க நம்மெல்லாம் இப்போ நாளைக்கு ஸ்டாலின் செத்து போயிட்டா கூட உதயநிதி பார்த்துக்கிடுவான், என்ன கே என் நேரு செத்து போயிட்டா கூட என் பையன் வந்து அருண் பார்த்துக்கிடுவான், திருவண்ணாமலையில ஏவாவேலு செத்து போயிட்டா கூட கம்பன் பார்த்துக்கிடுவான், இன்னொரு பையன் பார்த்துக்கிடுவான், கே கே எஸ் ஆர் செத்து போயிட்டா கூட நாளைக்கு வந்து ரமேஷ் பார்த்துக்கிடுவான். புரியுதா? நாளைக்கு அவன் அருண் இவர் இவர் செத்து போயிட்டா கூட வந்துட்டு அழகிரி செத்து போயிட்டா கூட அவங்க பையன் பார்த்துப்பான். இப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கும் இந்த வாரிசு அரசியலை வந்து இவங்க கடத்தி விட்டு அவர்களெல்லாம் பெரும் பெரும் பணக்காரர்களா பெரும் பெரும் கல்லூரி நிறுவனங்கள் பல பணம் வந்து கொட்டுற மாதிரி வந்து தொழில்கள்லாம் மேம்படுத்தி வச்சுக்கிட்டு அவர்கள் அவர்கள் வந்து சரி இந்த மாவட்டத்தை என்கிட்ட கொடுத்துரு, இதுல அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி இருக்கா, இதுக்கு மொத்தத்துக்கும் நானே வந்து ஒரு ஒரு தொகுதிக்கு வந்து நூறு கோடி வச்சு நானே செலவு பண்ணிக்கிறேன், ஆனா நான் சொல்ற வேட்பாளரை நிறுத்திக்கிறேன் அப்படின்ற லெவல்ல இவங்கெல்லாம் போயிட்டாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தெலுங்கு ஆதிக்கத்தை மிகப்பெரிய அளவுல திட்டம் போட்டு இந்த வாழ் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த ஸ்டாலின்.
அதே மாதிரி அந்த நாயுடு அந்த ஜாதி சம்பந்தமான பே அந்த பட்டத்தோடைய நிறைய விஷயங்களை அவர் செய்கிறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம்னு வச்சாரு பேரு. இப்போ சிறந்த நெல் சாகுபடிக்கான விருது நாராயணசாமி நாயுடு அப்படிங்கிற பேர்ல கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் நம்மாழ்வார் இல்லையா? அவர் வந்து இவர் நாராயணசாமி நாயுடு இப்போ நம்மாழ்வாரை விட பெருசாக செஞ்சிட்டாரா? அதாவது இவங்களுக்கு என்ன தெரியுமா, பெருணை பெருணை அந்த அருங்காட்சியகம் வச்சாங்க. எங்கே கொண்டு வச்சாங்க? ரெட்டியார்பட்டின்ற ஒரு ஊரில். சரியா? மொத்த அருங்காட்சியகம் மொத்தமாக வந்து ஒரு மூணு இடத்தையும் சேர்த்து அவங்க வந்து பெருணைன்ற அருங் பெருணை அருங்காட்சி வைக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு தேடின இடத்தோட ஊருக்கு பேர் வந்து ரெட்டியார்பட்டி. சரியா? அதாவது இது வந்து அடையாள நிறுவல்கள். நாங்கள் வந்து பேனா சிலையை வைக்கக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினோம் Chennai யில் எங்கள் கட்சி சார்பாக. அப்போ நாங்கள் சொன்னது, சோமசுந்தர பாரதியாரோட சிலையை வந்து மதுரையில் ஒரு ரவுண்டானால வந்து எடுத்துட்டு அதை தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு வெறும் காலி இருக்கை அந்த திருமலை நாயக்கர் கொண்டு போய் வச்சு அந்த அந்த ரவுண்டானாவை பெருசாக செலவு பண்ணி, அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து இவங்க வந்து மதுரையா, மதுரை முழுக்க நாயக்கர்கள், நாயக்கர்களோட நாயக்கர் தான் நாங்கள் ஆண்ட பரம்பரைன்றது காட்டுற மாதிரி எல்லா இடமும் அங்கே ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும். ரவுண்டானால வந்து வெறும் சேர் மட்டும் போட்டு உட்காந்துருப்பாங்க, எல்லாமே இருக்கும். நம்ம வந்து அழகர் ஆற்றுல இறங்குறாரு அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு நாயுடு சாதி, அந்த நாயக்க சாதி வெறியோட ஒரு விஷயம் இருக்குது அதில். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வேற பேரில் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதோட தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு வந்து மதுரையில் வந்து சு வெங்கடேசன் நாயுடு வந்து எம்பி ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு தமிழர்ல தமிழ் இனத்துக்கு விரோதமாக செயல்படுறாருன்ற ஒரு பரப்புரை கூட அந்த மதுரையில் போய் இன்னும் போய் சேரல. அவன் போய் டெல்லியில போயிட்டு என்ன பண்றான், திராவிடம், இது வந்து திராவிட நாகரிகம்னு சொல்லுவான் அவன். அதனால வந்து இவங்க அடையாள நிறுவல்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடையாள நிறுவல்கள் வந்து இப்போ நாராயணசாமி நாயுடு அவர் வந்து விவசாயிகளுக்காக சங்கம் வச்சிருந்தாரு, போராடினாரு. நான் கேட்குறேன், வேற தமிழர்கள் ஆளே இல்லையா? ஜிடி நாயுடு ஒரு சொந்த க சொந்த அவங்களோட பிள்ளைங்களே வந்து உருவாக்கின கல்வி நிறுவனத்துக்கு பேர் ஜிடி, ஜி ஜி போட்டு ரெண்டு இ ஜி.
டி போட்டு ரெண்டு இ, ஜிடி. அப்படிதான் வந்து அந்த கல்லூரிக்கு, அதாவது கல்விக்கூடத்துக்கு பேர் இப்பயும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஜிடி சாலை அப்படின்னு வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல? நாயுடுன்னு நான் வைக்கணும். வச்சு நான் சாவறதுக்குள்ள இந்த நாடை வந்து தெலுங்கு ஆதிக்கம் பிடிச்ச நாடா, தெலுங்கர் நாடா நான் மாத்திட்டு போறேன்ற ஒரு வெறியில அந்த, அதனாலதான் இவ்வளவு தூரம் அட்டூழியம் நடந்துகிட்டு இருக்கு. அது கூட அமைச்சர்களா இருந்துகிட்டு இதெல்லாம் கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்குங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் அந்த தமிழ் அமைச்சர்கள் இருக்காங்களே, தண்ட கர்மாந்திரம், என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்க வேணாம். அதுக்கு தான் வந்துட்டு நாங்க வந்து இதை ஒரு பெரிய அரசியலாக்கி இந்த தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை ஒழிச்சு கட்டணுன்ற ஒரே முடிவோட அதிமுக ஆதரிக்கணும். தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து வேற யாருக்கும் ஓட்டு போடாது, நீ அதிமுகவுக்கு ஓட்டு போடு, இதை துரத்தி விடுவோம்னு நாங்கள் முடிவோட இருக்கிறோம்.
இதுல ரெட்டியார் பத்தி இப்ப நீங்க நடுவுல பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க. இந்த ரெட்டியார் சமூகம் வந்து இப்போ பொங்கல் அப்போ ஒரு விழா நடத்தியிருக்காங்க தூத்துக்குடி கழுகுமலை பகுதியில. அந்த அந்த விழாவே வந்து ரெட்டியார் சங்கம் தான் நடத்தியிருக்காங்க. ஒரு கபடி போட்டி நடத்தியிருக்காங்க. அதுல கலந்துக்கிற இளைஞர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் இருக்கணும். கலந்துக்கிறவங்களுடைய ஜாதி சான்றிதழை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து அதுல பங்கேற்கவே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் தப்பாக நான் பார்க்கல. ஏன்னா ஒரு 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 சமூகம் இருக்குது. இப்போ ஒரு நாடார் இருக்குது, தேவர் இருக்குது, வேளாளர், பல சாதிகள் இருக்குது. அந்த சாதிகளை சார்ந்த மக்களை முன்னேற்றணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சங்கங்கள் இருக்கும். அப்போ வந்து அதில் ஒரு பரிசு வந்து முதல் பரிசு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபான்னு வைங்க. அந்த அந்த ஒரு லட்ச ரூபாயை வந்து பரிசு, ரெண்டாவது பரிசு ஐம்பதாயிரம், மூணாவது பரிசு இருபத்தஞ்சாயிரம், மொத்தத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அன்னைக்கு பரிசாக கொடுக்க போகிறாங்க. அது யார்கிட்ட வாங்கியிருப்பாங்க சொல்லுங்கள்? அந்த பணத்தை அந்த சமூக மக்கள்கிட்ட தான் வாங்கியிருப்பாங்க, கரெக்டா? அப்போ வந்து அந்த அந்த பரிசை அந்த மக்களுக்கே கொடுக்குறதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியும். அதை நம்ம பெருசாக தப்புன்னு எடுத்துக்கிட முடியாது. இது தமிழ்நாட்டில் பூர்வீகமாக தமிழ் மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறவனை விட அதிகமாக வந்து நாங்கள் ஆண்ட பரம்பரைடா, இது எங்கள் மண்ணுடா அப்படின்னு வெறி பிடிச்சி திரியிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, உன்னை நாம் தமிழர் க கட்சி ஒருத்தன் வந்து திட்டுறத வலைதளத்தில் ஒருத்தன் என்ன சொல்கிறான், நீ உன்ன நீ வந்து பாரதி எதே ஆரிய கடப்பாரை கொண்டு நீ உடைக்கிறேன்னு திராவிடத்தை உடைக்கிறேன்னு சொல்ற, திராவிடத்தை திராவிடன்னு ஏன்டா சொல்ற?
ஒரு வலைதள பகுதி பிராமண கடப்பரன்னு சொல்லியிருக்க, பிராமண
திராவிடன்னா யாரு? மலையாளி வர்றானா? கன்னடன் வர்றானா?
கன்னட
ஒரு வெறும் தெலுங்கு மட்டும்தான் அமைச்சரா இருக்கிறான், நீ என்ன நேரடியா சொல்லு அப்படின்றான். இதைத்தான் தலப்பாடா நான் சொல்லிட்டு இருக்கேன் நான் சீமான்ட்டையும் இந்த தமிழ் தேசியவாதிகள்ட்டையும். திராவிடன் ஒரு இல்ல, ஒரு புண்ணாக்கும் இல்லை, நீங்க நேரடியா தெலுங்கு ஆதிக்கம் சொல்லுங்க, எதுக்கு வந்து சுத்தி வளைச்சு நம்மளையும் உட்படுத்தி சொல்ற ஒரு திராவிடத்தைன்னு சொல்றீங்கன்னு நான் சொல்றேன். நான் இன்னும் இப்ப அவன் கேட்ட பிறகாவது சூடு சொரணை வருதான்னு பார்ப்போம். அது இருக்கட்டும். நான் வந்து என்ன சொல்றேன்னா, அப்படி ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதி அவன் என்ன சொல்றான், நீ உன்னை திராவிடம் நீ வந்து சொன்னா தெலுங்கர்களை நீ வந்து தெலுங்கர்களை வந்து ஆரிய கடப்பாறை கொண்டு உடைப்பேன்னு சொல்ற இல்லையா, உன்னை நாங்கள் விட்டு போவோம்னா யார் அது தெலுங்கர்கள்? நாங்க நாயுடு ரெட்டி நாங்க தான். நான் நாயுடு ரெட்டி கடப்பாறை கொண்டு ஒன்ன அடிக்கிறோம்டா அப்படின்னு சொல்றான். அவன் நம்மளை ஒரு வெறும் நாம் தமிழரை மட்டும் சொல்றோம்னு இதை கடந்து போயிடவே முடியாது. ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவன் சொல்றான். என்ன அதனால நாங்கெல்லாம் வந்து டேய் நீ நாம் தமிழரை சொல்லடா, மொத்த பேரை நீ எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, உனக்கு தில்லு இருந்தா அதை தெலுங்குல சொல்றா. என்ன உனக்கு வந்து நீ என்ன பண்ணணும், தெலுங்கு இனவெறி பிடிச்சவன்லாம் தெலுங்குல பேசணும், இங்க எதுக்குடா தமிழ்ல பேசிட்டு இருக்கீங்க? அப்போ வந்து அதெல்லாம் கேட்கணும். ஒருத்தன் வந்து நம்மளை வந்து சீன்றானா ஏன்டா சீன்றன்னு பின்னாடி பிடிச்சி ரெண்டு குத்து குத்தணும். அப்பதான் வந்து அவன் வந்து ஏன் நம்ம ஏன் போய் அவனை தொட்டோன்னு நினைப்பான். இது அப்படி கிடையாது. அவன் வந்து நேரடியா வந்து சீமானை அடிக்கணுமானா, தமிழ் தேசியவாதிகளை ஒழிக்கணுமானா, அந்த வைகோ நாயுடு திமிர் பிடிச்ச வைகோ நாயுடு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வந்து என்ன சொன்னாரு, தமிழ் தேசியவாதிகள்லாம் ஒழிக்கணும்னாரு. அப்பயே வந்து யாரா தமிழ் தேசியவாதிகளை ஒழிக்கணும் அப்படின்னு நேரா சட்டை பிடிச்சி கேட்டிருக்கணும். இங்க என்ன பண்ணா தமிழ் தேசியவாதிகள்லாம் ஏதோ காத்துல பறந்துகிட்டு போற ஒரு தேனியை சொல்றான் போல இருக்கு அப்படின்னு பலரும் எடுத்துக்கிட்டாங்க. இனிமேல் புரிஞ்சுக்கிடுவாங்க. நாங்களாம் பத்து வருஷமா தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை குறி வச்சு நாங்க பேசிட்டு வர்றோம். கடந்த ஐந்து ஆண்டுகளா வந்து மிக தீவிரமா இது ஒரு வேலையா பண்ணிட்டு வர்றோம். பண்ணிட்டு வர்றதுனால வந்து ஐயையோ பத்திக்குச்சேன்ற மாதிரி வந்துட்டு ஒண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம வந்து உண்மையிலேயே வந்து இந்த இந்த தமிழ்நாட்டை தமிழர் ஆளட்டும், இது அவர்களுக்கான மண்ணு அப்படின்னு நினைக்கிற நியாயமான தெலுங்கர்கள் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள்ல ஐயாயிரம் பேர் மட்டும்தான் இந்த தமிழனை ஏமாத்தி பொழைக்கணும்னே பிறவி எடுத்து வந்தவனுங்க. அவனுங்களை தேடி பிடிச்சி அழிச்சிட்டாலே போதும், எல்லாம் சரியாயிடும்.
இப்ப நீங்க naam tamilar katchi பத்தி பேசினதுனால அது சம்பந்தமே ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. naam tamilar katchi ஆளுங்க ஒரு தமிழ்நாடுங்கிற ஸ்டிக்கரை பேருந்துலலாம் ஒட்டினாங்க. இப்ப இதை திமுக அமைச்சரவையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை ஒட்டணும்னு என்ன அவசியம் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கோம், அதை ஏன் ஒட்டணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
அந்த இடத்துல வந்து வேல்முருகனா நான் குற்றம் சாட்டுறேன். வேல்முருகன்னா அந்த வந்துட்டு தமிழ்நாடுன்னு வைக்கிறதுல இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு அங்கே சட்ட சட்டமன்றத்தில் கிளப்புறாரு. அது ஒரு அமைச்சர் மொக்கையா வந்து பதில் சொல்றாரு. அந்த தமிழ்நாடுன்னு எழுதிட்டா, அதாவது எப்படின்னா தமிழ்நாடுன்னு மட்டும் சேர்த்துட்டா நீளமா போயிடுமா.
ஏன் இங்கே பஸ்ஸு இந்த ஒரு நாற்பது அடி முப்பத்தஞ்சு அடி இருக்குன்னா முப்பத்தஞ்சு அடிங்க எழுதி விடு. எழுதி விட்டா உன்னை எவன்டா கேட்க போகிறான்? அதை வந்து த அரசு போக்குவரத்து கழகம்னு எழுதுறது பத்து அடியில் இருக்கு, கூட ஒரு அஞ்சு அடி சேர்த்து எழுது. எழுதுனா என்ன பெருசு?
ரெண்டு எழுத்து தானே.
அதாங்க தமிழ்நாடுன்றது வந்து அது எழுத்து எழுதும் போது வந்துட்டு அந்த ப பேருந்துல எழுதும் போது எவ்வளோ தூரம் வரும்ன்றதுக்காக சொல்றேன் நான். அது ஒரு மூணு அடி பிடிக்குதுன்னு வச்சுங்க, அதான் ஒரு முப்பத்தஞ்சு அடியா அது இருக்கும் இல்லையா பஸ்ஸு. உனக்கு வந்து இந்த மூணு அடி சேர்த்து எழுதுனா என்ன கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், இது ஒரு தெலுங்கு ஆதிக்க வெறி அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த நான் இந்த கட்சியை விட்டே போறேன்டா அப்படின்ற மாதிரி அவமானப்படுத்திட்டு அந்த இடத்த விட்டு வெளியேறி இருக்கணும் அவரு. என்ன உடனே அப்படியா சரிங்க, ஏன் கேட்கணும்? ஒண்ணு அந்த கோரிக்கையை எழுப்பியிருக்க கூடாது, எழுப்புனா வந்துட்டு வரலாற்றில் நிக்கிற மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்துருக்கணும். இதுதான் என்னோட பதில்.